ஒரு அம்மா கனமான அம்மா போயிட்டு அது குதிரை வண்டியில் ஒன்று ஒரு ஆசை, குதிரை வண்டிக்காரனை கூப்பிட்டு கொஞ்சம் சவாரி போகணும், உட்காருமா. நடுவில் உட்காந்துருக்கு, வண்டி சுத்தமாக நகரில். இங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறாரு, என்னம்மாச்சு பதுங்கிருச்சு ஒரு ஒரு ஆறு அடி ஆழத்துக்கு வீலு. எப்பா உனக்கு ஆறு ரூபாய்க்கு நான் அறுபது லட்ச ரூபா செலவழிக்க முடியாது, கொஞ்சம் முன்னுக்கு வாமா அப்படின்ட்டார். இந்தம்மா அப்படி முன்னுக்கு வந்து உட்காந்து குதிரை படுத்துக்கிடுச்சு. ஏம்மா இப்படி, சரி கொஞ்சம் பின்னாடி வாமான்ட்டார். குதிரை மேலே போயிடுச்சு. அந்த இப்படி அண்ணாத்த பார்த்துக்கிட்டு இருக்கான். எனக்கு தான் நேரம் சரியில்லைன்றேன். கொஞ்சம் நகலுமா, கொஞ்சம் நகலு, இறங்கிக்க, இப்போ சரியா இருக்குன்னு வெறும் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான். அதுதான் செய்ய முடியும் பாவம். அப்படி அதுவே சாப்பிட்றது ஒன்று. அப்புறம் அந்த பிள்ளை கேட்டுச்சு, ஏங்க சொல்லுங்கள் நம்ம கல்யாணம் எப்போ? என் தங்கச்சி கல்யாணத்துக்கு அடுத்து தான். ஆறு வருஷமாக உங்க கூட பழகுறேன், உங்களுக்கு தங்கச்சி இருக்குது சொல்லவே இல்லை, நேத்தானே பிறந்தா. ம் பார்த்துக்க. அப்போ இந்த பிள்ளை என்னைக்கு வளர்றது, பெருசாகிறது, அவ என்னத்துக்கு கல்யாணத்தை முடிக்கிறது? குதர்க்கமாக பேசினா நம்மளுக்கு குழப்பமாக போயிடும். அப்புறம் ஏண்டி நம்ம கல்யாணத்துக்கு உங்கள் அப்பா வருவாரா, எங்கள் அப்பா வராரா, ஆட்டுக்குட்டி வராருலாம் பேசாங்க. கண்டிப்பாக என் புருஷன் வருவான், தாலி எடுத்து கொடுப்பேன், கல்யாணம் முடிக்கும். இங்கே வாட்டி கொடுத்தேன். அவன் அப்படியே திகச்சு மல்லாக்க விழுங்கிட்டான். இப்படி ஒரு குடும்பமா இத்தனை இந்த பிள்ளை அது தெரியாமடா இத்தனை வருஷம் லவ் பண்ண முடியும்.
மேலும் சிரித்து மகிழ இப்போதே அசத்தல் டிவி சேனலை Subscribe செய்து விடுங்கள்.